ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு இன்னொரு முக்கியமான டாபிக் பற்றி நம்ம பேசலாம். உங்களுக்கு பல பேருக்கு நீங்கள் வந்து கால் வந்து திடீர்னு செவந்து போய் வீக்கம் ஏற்பட்டு ஃபீவரோட சரியான வலியோட இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து காலில் ஏதோ வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, இப்போ சளி பிடிக்கிற மாதிரி அந்த இன்ஃபெக்ஷன் வந்து மருந்து மாத்திரை கொடுத்தா சரியாயிடும். இதை பற்றி இன்னைக்கு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள், இது திரும்பி திரும்பி வராமல் எப்படி தடுக்கிறது, இது சைலண்ட்டாக உள்ளே ஹிடனாக இதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் உள்ளே வரத்துக்கான சூழ்நிலை உடம்புல எப்படி உருவாகுது, இதெல்லாம் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது, இதை எப்போ கரெக்டான டயத்தில் தெரிஞ்சுக்கிறது, எப்போ இதுக்கு வைத்தியத்துக்கு பண்ணுறதுக்கான முறைகளை அணுகிறதுங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பேசுவோம். இப்போ நம்ம அந்த காலில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் பற்றி பேசுவோம். இதுக்கு வந்துட்டு இங்கிலீஷில் பேர் வச்சு நம்ம சொல்லுவோம்னா காலில் cellulitis வந்திருக்குங்கிறது தான் டாக்டர்ஸ் மத்தியிலையும் பேஷண்ட்ஸ் மத்தியிலையும் ஒரு காமனாக இதை பற்றி ஒரு பேர் வச்சு சொல்கிறது. காலில் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா காலில் எங்களுக்கு cellulitis வந்துச்சு சார், முன்னாடி டாக்டர்கிட்ட போனேன், ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, ஒரு 10 நாள் வைத்தியம் பண்ணோம், சரியாயிடுச்சு. இந்த மாதிரி இது பேர் செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லிட்டு காமனாக எல்லார் மத்தியிலையும் பேர் வச்சுட்டு அதை வச்சு தான் நம்ம வந்து டயக்னோஸும் வைத்தியமும் பண்ணுறோம். இப்போ இந்த செல்லுலைட்டிஸ்னால் என்னங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். செல்லுலைட்டிஸ்னால் அதோடைய மீனிங் என்னென்னா, ஸ்கின்னு கீழே இருக்கக்கூடிய ஃபேட்டு, மசில்ஸு, இல்லை ஸ்கின்னுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு லேயர் ஃபேஷியான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சதை ஸ்கின்னுக்கு கீழே இருக்கக்கூடிய சதையில் பரவக்கூடிய இன்ஃபெக்ஷன் பேர் தான் cellulitis. ரொம்ப காமனாக அந்த cellulitis வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால தான் வருது. இது வந்து வைரஸோ ஃபங்கஸோ வரதெல்லாம் ரொம்ப அன்காமன், பாக்டீரியானால தான் வரும். இதில் என்னென்னா நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு சிலருக்கு வந்துட்டு கால் வந்து வீக்கம் ஏற்பட்டு செவந்து போய் ஃபீவரோட நேற்றுக்கு வரை நல்லா இருந்தேன், எங்கே எப்படி ஆரம்பிச்சுனே தெரியல, இதுக்கான அறிகுறிகளே எனக்கு முன்னாடியே தெரியல, ஆனால் திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு காலில் இன்ஃபெக்ஷன் வந்துச்சு, திடீர்னு ஒரு நாள் ஒரு அரிப்பு வந்தது. எதாவது ரொம்ப ரொம்ப கேட்டோம்னா அரிப்பு வந்தது சார், அதனால தான் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது. இல்லை சின்னதாக எங்கேயா வந்துட்டு அடிபட்டது, வெளியில் ஏதாவது ஒரு சின்ன ட்ராமா, இந்த மாதிரி ஏதாவது ஊசி குத்திருச்சு, இல்லைனா வந்து முள் ஏதாவது குத்திருச்சு, இதனால் வந்துச்சு இன்ஃபெக்ஷன். இந்த மாதிரியான ஒரு காமனான ஒரு இதையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அடிபடாமல் அரிப்பு வராமையும் இந்த காலில் வரக்கூடிய செல்லுலைட்டிஸையும் பார்க்குறோம். ஸோ hidden cellulitis அதை பற்றி சொல்லலாம், அதை பற்றி பேசலாம். இப்போ இந்த செல்லுலைட்டிஸ்னால் நான் சொன்ன மாதிரி காலில் இன்ஃபெக்ஷன் வந்து கீழேருந்து மேல் நோக்கி பரவலாம், இல்லைனா மேலே தொடையிலேருந்து கீழ் நோக்கியும் பரவலாம். ரெண்டு சைடில் எப்படி வேணாலும் பரவலாம், என்ட்ரி பாயிண்ட்டை பொறுத்து, அந்த கிருமியோட என்ட்ரி பாயிண்ட்டை பொறுத்து. ஸோ இப்போ வந்து இந்த பிரச்சனைனால என்ன பாதிப்பு ஏற்படலாம்னா ஃபீவர் வரலாம். வயதான நபர்களுக்கு காலில் வந்து அந்த கிருமி பரவுறது வந்து இன்னும் பெரிய அறிகுறிகள் இல்லாமல் கால் செவந்து போய் அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் சொல்லுவோம், காலில் இருக்கக்கூடிய லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் வழியாக அந்த கிருமி மேலே ஏறி காலோட பெரும்பகுதி ஆங்கிள் ஜாயிண்ட், லெக்கு, தைஸ் வரையிலும் கூட பரவி நம்ம பார்க்குறோம். இதை வந்து வைத்தியம் பண்ணுறதை தவறி இல்லை லேட் டயக்னோசிஸ் பண்ணுறதால என்னென்னா, ஏற்கனவே வயதான நபர்களோ இல்லை சுகர் வந்த நபர்களோ இல்லை வேறு ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்க, எதிர்ப்பு கம்மியாக இருக்க நபர்கள், லிவர் இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் காலில் இன்ஃபெக்ஷன் பரவுச்சுன்னா அது சரியான முறையில் வைத்தியம் பண்ணுற தவறிட்டாங்கன்னா பஸ் வைக்கலாம் கீழே, காலுக்கு கீழே அது பஸ் வைக்கிறதுனால. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் நான் பார்க்கும்போது, வயதான நபர், சுகர் இருக்குது அவருக்கு. ரிக்கரண்ட்டாக இதே மாதிரியே காலில் இன்ஃபெக்ஷன் வந்து பல ஆண்டு காலமாக 10-15 வருஷமாக ரிக்கரண்ட்டாக வந்து எங்கே போகிறதுனே தெரியாமல் காலில் இன்ஃபெக்ஷன் வரும், மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடும். ஆனால் திரும்பி வரதை அவரால் அறிஞ்சிக்கவும் முடியல, ப்ரிவெண்ட்டும் பண்ண முடியல, திரும்பி திரும்பி வந்துட்டுருக்கு. இந்த தடவை வந்து அவர் சரியாக வைத்தியம் பண்ணுற தவறுனால அந்த இன்ஃபெக்ஷன் வந்து கீழே ஆங்கிள் ஜாயின்ட்லேருந்து லெக்கில் வரையிலும் பரவி நீ ஜாயிண்ட் வரையிலும் தோல்லாம் செவந்து போய் அங்கங்கே வெடிப்பு ஏற்பட்டு கீழே பஸ்ஸே தெரியுது. அந்த மாதிரி ஒரு லேட் ஸ்டேஜில் வந்திருக்காரு. இத்தனைக்கும் அவருக்கு சுகர் இருக்கிறதுனால பெருசாக பரவுறதுக்கான அறிகுறிகள், ஃபீவர் இல்லை, வலியும் பெருசாக இல்லை. காலில் வந்து இந்த மாதிரி வெடிப்பு ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தார். ஏற்கனவே அந்த cellulitis வரத்துக்கான காரணங்களும் உள்ளுக்குள்ளே காலில் நான் பார்க்கும்போது தெரிஞ்சுது. பட் ஆனால் அதுக்கான வைத்தியம் பண்ணாமல் இன்ஃபெக்ஷன் மட்டும் ட்ரீட் பண்ணி ட்ரீட் பண்ணி இது இதே மாதிரி திரும்பி திரும்பி சரி பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனால் நிரந்தர வைத்தியம் இதுக்கான காரணத்தை அவரால் தெரிஞ்சிக்கவும் முடியல. அவர் வந்து அதுக்கான வைத்திய முறைகளை அவர் அணுகலை. ஸோ இந்த தடவை அவர் வரும்போது அந்த பஸ் வச்ச இடத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறதா போச்சு. அதில் பஸ் வெளியில் கொண்டாந்து அந்த பஸ்ஸெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இன்ஃபெக்ஷன் பிளட்டில் ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருக்கிறதுக்கான வைத்திய முறைகளும் பண்ணி அதை கண்ட்ரோல் கொண்டாந்ததுக்கப்புறம் தான் அந்த காரணத்தை பற்றியே நான் உங்கள்கிட்ட பேச ஆரம்பித்தேன். ஏன் இந்த மாதிரி திரும்பி திரும்பி வருது, இது நீங்கள் இவ்வளோ தூரம் பெருசாக விட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்ல ஆரம்பித்தேன். இதுதான் இந்த செல்லுலைட்டிஸில் நம்ம வந்து கவனிக்க தவறிட்டோம்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்ஃபெக்ஷன் பிளட்டில் கூட பரவிடும். அங்கே பரவுறது லங்ஸில் போய் இன்ஃபெக்ஷன் வைக்கலாம் வயதான நபர்கள், வேறு ஏதாவது ஒரு இடத்துல கூட இன்ஃபெக்ஷன் சிஸ்டமிக்காக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ இது இந்த இன்ஃபெக்ஷன் வரதுக்கான காரணம் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இதோட இன்ஃபெக்ஷன் மட்டும்தானா இல்லை இதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது நம்ம வந்து இந்த இன்ஃபெக்ஷன் வந்து வைத்தியம் பண்ணி சரியான நபர்களுக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போதும் காலில் பல பேருக்கு கருத்து போய் கால் வீக்கம் ஏற்பட்டு மசில் கிராம்ஸ் வந்து கால் கனமாக ஆகிற மாதிரியான ஒரு சிம்டம்ஸோடு தான் பல பேர் வந்து அவங்க லைஃப்பை கண்டினியூ பண்ணிட்டு. எனக்கு அதுக்கான காரணத்தை அவங்களே என்ன சொல்லிக்கிறாங்க, காலில் இன்ஃபெக்ஷன்னால தான் எனக்கு கால் வந்து தோல் கருத்து போயிடுச்சு, கால் வீங்கி இருக்குது, மசில் கிராம்ஸ் இருக்குங்கிறது அவங்களே அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இப்போதைக்கு நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஜஸ்டிஃபை பண்ணி லைஃப்பை கண்டினியூ பண்ணுறாங்க. பட் இதில் என்னென்னா உள்ளே வந்து சர்க்குலேட்டரி இஷ்யூஸ் இருக்கும். உள்ளே போகிற ரத்த ஓட்டத்தில் மிஸ்டேக் இருக்குங்கிறத நம்ம வந்து ரொம்ப கூர்மையாக டாக்டர்கிட்ட அணுகி, அதாவது எங்களை மாதிரி ரத்த நாள அறுவை சிகிச்சை நிபுணர் வாஸ்குலர் அணுகும் போது தான் உள்ளுக்குள்ளே சைலண்ட்டாக சர்க்குலேஷனில் மிஸ்டேக் இருக்குங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சி இந்த cellulitis திரும்பி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கிற வைத்தியத்தை நம்ம அதை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான வைத்திய முறைகள் நம்ம பண்ணதுக்கப்புறம் அந்த cellulitis வரதுக்கான சான்சஸ் கம்மியாயிடும். இப்போ இந்த காலில் என்னென்னா இந்த மாதிரி கால் கனமாக இருக்கவங்க, கால் மசில் கிராம்ஸ் வரவங்க, தோல் கருத்து போய் அடிக்கடி அரிப்பு வரவங்க, கால் ஈவினிங் ஆனால் வீங்கிறது, படுத்து தூங்கி வீக்கம் கம்மியாகிறது, ஒரு சிலருக்கு படுத்து தூங்கி வீக்கம் கம்மியாகாத சூழ்நிலை இருக்கும். லேட் ஸ்டேஜஸ் தோல் கனமாகி திக்காகி ஹெவியாகி ஹார்டாகிடும் காலில். அது ஆங்கிள் ஜாயிண்ட் பக்கத்துலேயும் லோவர் 1/3 ஆஃப் லெக்லேயும் ஸ்கின்னே திக்காகிடும். கை வச்சு அழுத்தினாலே தோல் தெரியாது, தோல் கீழே சதை கட்டி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ரிப்பீட்டட் cellulitis வரதுனால இப்போ வந்து இந்த காலில் வந்து வெயினுங்கிற ஒரு சர்க்குலேட்டரி பாதையில் ரத்தம் தேங்குறதுனால காலில் இருந்து அந்த வெயினோட நார்மல் வேலை என்னென்னா, காலில் இருந்து இருதயத்தை நோக்கி ரத்த ஓட்டத்தை காலிலேருந்து மேலே கொண்டு போய் இருதயத்தில் ரிட்டர்ன் பிளட்டை கொண்டு போய் இருதயத்தில் சேர்க்கணும். அந்த வெயினோட நார்மல் ஃபங்க்ஷன். இப்போ இந்த வெயினில் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஏற்கனவே பிளட் கிளாட் வந்து அடப்பு ஏற்பட நபர்களுக்கு ரத்தம் சரியாக கீழேருந்து மேலே ஏறாது. ரத்த குழாயில் அடப்புகள் ஏற்படலாம். கால் பகுதியில் ஏற்படலாம், தொடை பகுதியில் ஏற்படலாம், வயிறு பகுதியிலையும் காலிலேருந்து போகக்கூடிய ரத்த ஓட்டத்தில் அடப்பு ஏற்பட்டாலும் ரத்தம் மேலே சரியாக ஏறாமல் கால் வீங்கி போய் திரும்பி திரும்பி அரிப்பு வந்து cellulitis வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த varicose வெயின்ஸுங்கிற ஒரு தொந்தரவுனாலையும் காலில் இருக்கக்கூடிய ரத்தம் பல ஆண்டு காலமாக அவங்க வந்து இது பெரிய தொந்தரவு தரலையேன்னு சொல்லிட்டு கால் வீக்கம் ஏற்பட்டு தோல் கருத்து போய் எனக்கு இதெல்லாம் பெருசாக தொந்தரவு இல்லை, டே டு டே என்னால் வேலையை செய்ய முடியுதுன்னு அதை கவனிக்க தவறான நபர்களுக்கு ஏஜ் ஆனவொடனே சுகர், BP மற்ற தொந்தரவுங்களாம் கூட ஆட் ஆகி வரதுனாலையும் ஹார்ட் இஷ்யூஸ், லங் இஷ்யூஸ்லாம் வரதுனாலையும் அவங்களோட எதிர்ப்பு சக்தி கம்மியாகிறதுனால காலில் அரிப்பு ஏற்படும் போது சின்னதாக ஏற்கனவே கிளியரான இன்ஃபெக்ஷன் கூட கிளியர் ஆகாமல் உள்ள ஸ்கின்னு கீழே ஸ்ப்ரெட் ஆகி நான் சொன்ன மாதிரி ஸ்கின் தோலில் ரெட் ஆகி ஃபீவர் வந்து கால்லாம் வந்து ரொம்ப வீக்கம் ஏற்பட்டு நடக்க முடியாத வலியோட செல்லுலைட்டிஸ்ங்கிற ஒரு தொந்தரவோட உள்ள இருக்க பிரச்சனையை கவனிக்க தவறுனால லேட்டராக வராங்க. ஸோ ரொம்ப காமன் காசஸ் செல்லுலைட்டிஸ்க்கு நம்ம பார்க்கும்போது, அதாவது பர் இயர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 லட்சம் பேராவது இந்த செல்லுலைட்டிஸ்ங்கிற தொந்தரவு காலில் ரத்த ஏற்பட்டு செல்லுலைட்டிஸ்ங்கிற தொந்தரவோட டாக்டர்களை போய் அணுகிற மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ இவ்வளோ காமனான பிரச்சனையை நம்ம வந்து எப்போ வந்து டாக்டர் அணுகி முன்கூட்டியே கண்டுபிடிச்சி இந்த recurrent cellulitis, hidden cellulitis, எப்போ வருதுன்னு தெரியாமல் இருக்க cellulitis, திரும்பி திரும்பி வரக்கூடிய cellulitis எப்போ ப்ரிவென்ட் பண்ணலாம்னா அதுக்கான அறிகுறிகள் இப்போ நம்ம அதை பற்றி எப்போ டாக்டர் அணுகணுங்கிறத பற்றி நம்ம பேசலாம். இப்போ இந்த cellulitis ஒரு தடவை வந்த நபர்கள் எப்போ டாக்டர் அணுகி மேற்கொண்டு திரும்பி வராதா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா வராதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்போ டாக்டர் அணுகணும்னா, ஒரு தடவை cellulitis வந்த நபர்களுக்கு திருப்பி திருப்பி cellulitis வந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக டாக்டர் அணுகணும். ரெண்டாவது வந்துட்டு காலில் வந்து cellulitis வந்ததுக்கப்புறமும் வீக்கம் வந்து அது வடியாமல் அதோ வீக்கத்தோடயே நீங்கள் லைஃப்பை கண்டினியூ பண்ணுற நபர்கள், காலில் வீக்கம் ஏற்பட்டிருக்க நபர்கள், cellulitis வந்ததுக்கப்புறம் தோல் கலர் மாறி ஒரு 6 மாதம் போக போக தோல் கலர் மாறிட்டே இருக்கு. இன்னும் தோல் கீழே புள்ளி புள்ளியாக கருப்பாகுது, தோலில் வந்து நார்மல் ஸ்கின் கலர் இல்லாமல் ப்ரௌனிஷ் பிளாக் ஆகுது, பிளாக் ஆகுது, இந்த மாதிரியான பிக்மெண்டேஷன் காலில் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து தோல் கலர் மாறுற மாதிரி நபர்கள் டாக்டர் வந்து அணுகணும். காலில் மசில் கிராம்ஸ் வர நபர்கள், cellulitis வந்ததுக்கப்புறம் கால் வலியோடு இருக்க நபர்கள் அவங்களும் வந்து டாக்டர் அணுகணும். ஸ்கின் வந்து உதிரியாக வராத மாதிரி இருக்க நபர்களும், ஸ்கின் வந்து ஸ்ட்ரெச் ஆகி கிளாஸியாக ஒரு மாதிரி இன்னும் செவந்து போய் இருக்க நபர்களும் அவங்களும் வந்து டாக்டர் அணுகி அந்த மாதிரி காலில் வந்து ரத்த தேக்கம் இருக்கா, வெயின்ஸில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்காங்கிறத பார்க்க ரத்த நாள அறுவை சிகிச்சையை அணுகணும், அணுகி பார்க்கணும். ஏற்கனவே புண் வந்த நபர்கள் அவங்களும் வந்து ஆறின நபர்கள் திருப்பி திருப்பி புண்ணு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்களும் வந்து டாக்டரை பார்க்கணும். ஆறாத புண்ணு இருக்க நபர்கள், cellulitis வந்து ஆறாத புண்ணு இருக்க நபர்கள், ஏன்னா அந்த cellulitis வந்து ஆறாத புண்ணு வந்து அந்த புண் வழியாகவே திரும்பி திரும்பி இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அது இல்லாமல் வந்து சுகர் இருக்க நபர்கள், cellulitis வந்து சுகர் இருக்க நபர்கள் கண்டிப்பாக டாக்டர் அணுகணும். சுகர் இருக்க நபர்கள் திரும்பி திரும்பி cellulitis வரும். மற்ற கோமார்பிட் கண்டிஷன்ஸ், வயதாக வயதாக வரும்போது காலில் வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்து சுகர் இருக்க பேஷண்ட்க்கு நல்ல ரத்த ஓட்டம், நாடின்னு சொல்லுவோம், ஆர்ட்ரின்னு சொல்லுவோம். அது நல்ல ரத்த ஓட்டத்தை இருதயத்துலேருந்து காலுக்கு கீழே எடுத்துகிட்டு போகக்கூடிய பல்ஸோடு இருக்கும். அந்த ரத்த குழாயில் அடப்பு ஏற்படுற நபர்களுக்கும் cellulitis வரலாம். காலில் ரத்த குழாயில் அடப்பு இருந்தாலும் cellulitis வரும், காலில் ரத்தம் தேங்கினாலும் cellulitis வரும். ரெண்டு நபர்களும் ரத்த நாள அறுவை சிகிச்சை முறை தான் ரெண்டுத்துக்கும் வைத்தியம் பண்ணுறோம். ரத்த குழாயில் அடப்பு இருந்தாலும், அதை cholesterol படிஞ்சு அடப்பு இருந்தாலும் cellulitis வரலாம். மேலேருந்து கீழ் காலிலேருந்து மேலே ஏறக்கூடிய ரத்த ஓட்டம் சரியாக போகாமல் ரத்தம் தேங்குறதுனாலும் cellulitis. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து வித்தியாசப்படுத்தி மேலேருந்து கீழே வரக்கூடிய நாடியில் வைத்தியம் பண்ணுமா, இல்லை கீழேருந்து மேலே ஏறி போகக்கூடிய பைப்பில் வெயினில் வைத்தியம் பண்ணுமான்னு முடிவு பண்ண நபர்களும் ரத்த நாள அறுவை சிகிச்சை நிபுணர்கள்லாம் வாஸ்குலர் சர்ஜன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன பிரச்சனை இருக்க நபர்கள் வந்து முன்கூட்டியே ரத்த நாள வாஸ்குலர் சர்ஜன்ஸ் அணுகுனீங்கன்னா ஆர்டீரியல் ப்ராப்ளமாக காலில் நல்ல ரத்த ஓட்டத்தில் அடப்பு இருக்கா, இல்லை வெயினில் இருக்க பிரச்சனைனால ரத்தம் தேங்குறதுனால காலில் நீர் தேங்கி இன்ஃபெக்ஷன் வருதா, இல்லை ரத்த ஓட்டம் சரியாக போகாமல் கம்மியாக போகிறதுனால இன்ஃபெக்ஷன் வருதாங்கிறதையும் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை பேலன்ஸ் பண்ணி அதுக்கு இனிஷியலாக மருந்து மாத்திரை கொடுத்து அது எந்த ஸ்டேஜில் ரெண்டு பேருக்கும் நிரந்தர வைத்தியம் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது ப்ரொசீஜர் பண்ணணுமா, இல்லை ஒரு சர்ஜிக்கல் பண்ணி அதை சரி பண்ணணுமா, இல்லை ஊசி வழியாகவே சரி பண்ணலாமா, இந்த மாதிரி பலவித வைத்திய முறைகள் இருக்குது. ஏன்னா வைத்திய முறைகள் பற்றி பர்டிகுலராக பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம், ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்போ டாக்டர் அணுகணுன்றது தெரியணும். அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் பண்ணக்கூடிய வைத்திய முறைகள் ஆளோடைய கண்டிஷன் பொறுத்து மாறும். எல்லாத்துக்கும் ஒரே வைத்திய முறைகளாக பண்ணுறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய அடப்புகள் வந்து அதோடைய தீவிரம் வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரே மாதிரி இருக்காது. அடப்புகள் வேறு வேறு இடத்துல அடப்பு இருக்கும். எந்த இடத்துல பண்ணால் சரியாகுங்கிறதுக்கும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் பண்ண மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அதனால் வைத்தியம் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் எங்களை அணுகுனதுக்கப்புறம் பிளானிங் எக்ஸிக்யூஷன் அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா இப்போ சும்மா அப்படியே ட்ரீட்மெண்ட் இது இது பண்ணுறதுன்னு சொல்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த வைத்தியம் தான் உங்களுக்கு பண்ண போகிறோமாங்கிறது வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். பட் நீங்கள் எப்போ வரணுங்கிறத டாக்டரை அணுகணுங்கிறத மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு சக்ஸஸ். ஏன்னா டாக்டர் அணுகுனதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி கரெக்டான பாதையில் போனீங்கனாலுமே உங்களுடைய காலில் வரக்கூடிய தொந்தரவை காப்பாற்றி அதை மேற்கொண்டு கால் இன்னும் புண்ணு வராமல் பாதுகாத்துட்டு நடவடியாக நல்லபடியாக இருக்கிறதுக்கான வைத்திய முறைகளையும் பண்ணி ஒரு சில கால் இழப்பு ஏற்படலாம். அந்த மாதிரியான ஆம்புடேஷன் ஆகாத ஒரு சூழ்நிலையும் நம்ம உருவாக்கி காலை நல்ல விதமாக உங்களால் பாதுகாத்து தரதுக்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கலாம். Thank you.